ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பார்க்க வந்த எல்லாருக்குமே ரொம்ப thanks. தமிழ்நிலே பார்த்துருப்பீங்க இது என்ன வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி மதுரைக்கு தான் வந்திருக்கோம். மதுரையில் நந்து சாய் பொட்டிக்கோட எக்ஸ்போக்காக வந்திருக்கோம். இங்கே பால வேலை எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்ததுனால சுற்றி சுற்றி வந்தோம். ஒரு வழியாக வந்துட்டோம். மதுரையில் உள்ள மடிஷியா ஹாலில் தான் இந்த எக்ஸ்போ வந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இன்றைக்கி, நாளைக்கு, நாளை கழிச்சு மூன்று நாள், பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, மூணு நாளுமே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மகாலுக்கு போயிட்டு அப்புறம் நந்தினி அக்கா அவங்கள பார்த்தோம். பார்த்து கொஞ்சம் நல்லாவே பேசுனாங்க. பேசிக்க இருந்துட்டு நம்ம சாரீஸ் எப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம் இன்றைக்கி. நான் நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் பார்த்துருக்கேன். அதெல்லாம் ஏன் போடுறாங்க அப்படின்னு எனக்கு தெரில. அதனால் நான் நான் வாங்கி பார்த்ததில்ல. நீங்கள் ஒரு வேளை வாங்கியிருக்கீங்க உங்ககிட்ட சாரீஸ் அப்படின்னா உங்கள் கமெண்டை கீழே சொல்லிட்டு போங்க. ஃபஸ்ட்டு கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து ஃபேன்சி ஐட்டம் எல்லாமே போட்டிருந்தாங்க. அந்த அக்கா நல்லாவே பேசி பழகிட்டாங்க. உங்கள் சேனலோட நேம் சொல்லுங்கப்பா, நானும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோன்லாம் கொடுத்து சப்ஸ்கிரைப் பண்ண சொன்னாங்க. பண்ணி வச்சுட்டு வந்தோம். அவங்களும் சேனல் வச்சுருக்காங்களாம், அதையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்மளும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வந்தோம். கிளிப்ஸு இதெல்லாம் கொஞ்சம் எடுத்துனேன் நான். பாப்பாவுக்கு தேவையானதெல்லாமே இருந்துச்சு. அந்த சின்ன பிள்ளைங்களுக்கு குத்துற பொம்மை ஸ்டிக்கர்ஸ் வச்சு அந்த கிளிப்பு ஜடைக்கு மாட்டுறது எல்லாமே இருந்துச்சு. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. தோடெல்லாம் ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு அவங்கக்கிட்ட. நான் வேறு எங்கேயுமே இந்த மாதிரிலாம் பார்த்ததில்ல. ரொம்ப நல்லா இருந்துச்சு. மாடர்ன் ட்ரெஸ் போடுறதுக்கு அந்த மாதிரிலாம் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக தேடினீங்கன்னா இது ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் போய் வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்புறம் என்ட்ரன்ஸ்குள்ளே போனோடனே இது தான் வச்சுருந்தாங்க. இந்த நகை செட்டு இதுங்க வச்சுருந்தாங்க. பேங்கிள்ஸு இதெல்லாம் வச்சுருந்தாங்க. நகை செட்டு பரவாயில்ல, எனக்கு ட்ரிபிள் நைனுக்கேவும் நல்லா இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் தோடு, நெக்லஸ் எல்லாமே தனித்தனியாகவும் வச்சுருந்தாங்க, செட்டாகவுமே வச்சுருந்தாங்க. நல்லாயிருக்கு. நானுமே ஒரு நெக்லஸ் செட்டு எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தேன். அந்த ஆரம் மணிக்கு மூணு செயின் வரும்ல, அது நல்லா இருந்துச்சு. இது வந்து ட்ரிபிள் நைன் தான் போட்டிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு அது. அப்புறம் அங்கே இது எல்லாமே போய் பார்க்கலாம், ட்ரெஸ்ஸுங்களை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஃபுல்லாமே ஒரு ரவுண்ட் உங்களுக்கு காமிச்சிருக்கோம் பாருங்கள். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு செப்பரேட்டாகவே எடுத்து போட்டிருக்கோம். இந்த ஒரு வீடியோவிலே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அங்கே மஹாலுக்குள்ளே போன ஃபீலே உங்களுக்கு இருக்கும். எல்லா சாரீஸுமே காமிச்சிருக்கோம். நைட்டிஸு, சுடிதார் எல்லாமே போட்டிருக்காங்க. எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த சைடு வந்து சுடிதார்ஸ் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் வந்து சேலை எல்லாமே வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நாங்கள் வந்தது வந்து இந்த சேலை பேர்லாம் தெரிலங்க, அது நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் தெரியாது. இது ஏதோ பிடிச்சிருந்துச்சி, நான் எடுத்திருந்தேன். அந்த சேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்போ பக்கத்தில் வந்து சுமதி அக்கா அவங்க பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, வீடியோஸும் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கேமராமேனுமே அவங்கள கவர் பண்ணி இருந்திருக்காங்க.
சுமதி அக்காவுமே பார்த்தோம், நல்லா பேசுனாங்க. அப்புறம் நல்லா இருந்துச்சு. சாரீங்க எல்லாமே நல்லா இருந்துச்சு. ரொம்ப நல்லா இல்லை, விலை கூட அப்படிலாம் சொல்ல முடியாது. விலை கூடுன சாரியும் இருந்துச்சு, கம்மியான ரேட்லேயும் இருந்துச்சு. நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை எடுத்துக்கிற வேண்டியதான், அவ்வளோதான். இந்த காட்டன் சாரீஸ்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இருந்ததுலேயே எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா காட்டன் சாரீ பிடிச்சிருந்துச்சி. விலையுமே ரொம்ப சா நான் நார்மலான ரேட்டு தான் இருந்துச்சு. ரொம்ப ஹையாக இருந்துச்சுன்னு சொல்ல முடியாது, ரொம்ப கம்மியான ப்ரைஸ்லேன்னு சொல்ல முடியாது. நான் நார்மலாக இருந்துச்சு. அந்த சாரீக்கான ரேட்டு அதுக்கு இருந்துச்சுன்னு எனக்கு தோணுது. நீங்கள் இப்போ யாராவது போயிருந்தீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னு. இந்த ரெண்டு சாரியுமே எனக்கு பிடிச்சிருந்துச்சி. பிங்க் கலர் எடுத்தேன். பிங்க் கலரு தொடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க வீட்டில். அதனால் அதை வச்சுட்டு பிங்க் கலரு எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துலேயே சொல்லிட்டாங்க. ஏன்னா என் கண் எங்கே போனாலும் பிங்க் கலர் தான் தேடுது. இந்த காட்டன் சாரீ எல்லாமே ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சுங்க. துணி தொட்டு பார்க்கும்போது நம்மளுக்கே ஃபீல் ஆகும்ல, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அப்புறம் இந்த பார்டர் சாரீ கிட்ட போயிருந்தோம். பார்டர் சாரீ எல்லாமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். பார்டர் சாரீ எல்லாமே நான் பொதுவாக கட்டுறது எல்லாமே பார்டர் சாரீ தான் அதிகமாக நான் விரும்புவேன். காட்டன் சாரீ வந்து எனக்கு அங்கே போனதுனால பிடிச்சிருந்துச்சி. அதை ஃபீல் பண்ணி பார்க்கும்போது நல்லா இருந்துச்சு அந்த துணியை தொட்டு பார்க்கையில. ஆனால் நான் கட்டுறது வந்து பொதுவாகவே நான் பார்டர் வச்ச சாரீ தான் அதிகமாக கட்டுவேன். அதனால் அதையும் பார்த்துட்டு நல்லா இருந்துச்சு. எல்லா சாரியுமே எடுக்கணும்னு தான் தோணும். ஆனால் எல்லாமே எடுக்க முடியுமா நம்மளால்? ரொம்பவே நல்லா இருந்துச்சு எல்லா சாரியுமேவும். நான் அப்படியே ஒரு செக்ஷன் கூட விடலை, எல்லா செக்ஷனுமேவும் போய் பார்த்துட்டு தான் இருந்தேன். நல்லாயிருக்கு. இந்த இதுக்கு முன்னாடி பார்த்தது வந்து பிரிண்டடோடு இருந்த சாரியில் பார்டர் வச்சுருக்கோம். இது வந்து ப்ளைன் சாரியில் பார்டர் வச்சது. இதுவுமே கிளாத்து நல்லா இருந்துச்சு. இந்த மாதிரி சாரியெல்லாம் எடுத்து ஃப்ளீட் வச்சு கட்டும்போது நல்லாவே ஃப்ளீட்டு நிற்கும் கரெக்டாக, மொட மொடன்னு நிற்காம நல்லாயிருக்கும். அடுத்து இந்த ஒரு செக்ஷனுக்கு வந்திருந்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சுருந்தாங்க. எனக்கு இந்த ஒரு சாரீ ரொம்பவே ஃபேவரேட்டாக இருந்துச்சு. இதை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தேன். வீட்டில் இருந்த சாரியை மொதல் கட்டுமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. வே ரேட்டுமே பரவாயில்லன்னு தான் எனக்கு தோணுச்சு. இந்த துணி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு. இந்த ரேட்டுக்கு இந்த துணியும் இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ஆயிரத்தி நூறுரூபா தான். அதை லாஸ்ட்டாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், நிறைய கம்பார்ட்மெண்ட் வச்சுருக்காங்க. நிறைய சாரீங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே நிறைய இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நாங்கள் காலையிலே போனதுனாலயே என்னமோ எதுவுமே குலைச்சி அங்கங்கே போடாமல் நல்லா வச்சுருந்தாங்க. சில பேருக்கு பார்த்திங்கன்னா பிரைட்டான கலர்ஸ் பிடிக்கும்ல, அந்த மாதிரி ஆட்களுக்கு வந்து இந்த சாரீலாம் சூப்பராக இருக்கும். ரொம்பவே நல்லா இருந்துச்சு. இது கலர்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த செக்ஷன் பார்க்க. எல்லாம் இதை எடுத்துக்கிடலாமா அதை எடுத்துக்கிடலாமான்ற அளவுக்கு தான் இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நான் கையில் வச்சுருக்கிற ரெண்டு சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ரேட்டுமே போட்டிருந்தாங்க மேலே, நானூற்றம்பது ரூபாயிலேருந்து அப்படின்னு சொல்லி மேலேயே போட்டிருந்தாங்க. இந்த சாரீ எல்லாமே பார்த்திங்கன்னா அறநூற்றம்பது ரூபாயிலேருந்தே போட்டிருந்தாங்க. ரேட் வந்து அஃபர்டபுள்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆச்சு. நல்லா இருக்குங்க சாரீ எல்லாமே. எல்லாமே ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே இருந்தோம். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஃபுல்லாகவே கவர் பண்ணணுமே அப்படிங்கிறதுக்காக தான் எல்லா கம்பார்ட்மெண்ட்லேயுமே போய் ஒவ்வொரு சாரியுமே பார்த்துக்கிட்டே வந்திருந்தோம். இதில் உங்களோட ஃபேவரேட் சாரீ எதுன்னு சொல்லி கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து இந்த பூனை சாரிலே இந்த ப்ளவுஸ் மட்டும் கிராண்டாக இருக்கும்ல, அந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே போட்டிருந்தாங்க. அதுவுமே நல்லா தான் இருந்துச்சு. முந்நூற்றி தொண்ணூறுவாயிலேருந்தே இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் போட்டிருந்தாங்க. அப்புறம் வந்து ஃபேன்சி சாரீ பார்த்தோம். ஃபேன்சி சாரியுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, நல்லா இருந்துச்சு. இந்த ப்ளூ கலரு, அப்புறம் அந்த இதுக்கடுத்து ஒரு கலர் இருந்துச்சு. அது என்ன கலரு, மயில் கழுத்து கலர் அப்படி சொல்லுவாங்கள்ல, அந்த கலர், அது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. குவாலிட்டி நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இந்த ரேட்டுக்கு இந்த குவாலிட்டி வந்து நல்லது, நல்லா தான் இருந்துச்சு. எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்தே ஸ்டார்டிங் ப்ரைஸ் கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீ வந்து எண்ணூற்றம்பது ரூபாயோ என்னமோன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான் இருந்துச்சு. ஆயிரம் ரூபாய்க்குள்ளே தான் இருந்துச்சு அந்த சாரீ எல்லாமே. ரொம்ப எல்லாம் ஹை ரேட்டு அப்படின்லாம் சொல்ல முடியாது. நான் இதுக்கு முன்னாடியே அவங்க போட்ட எக்ஸ்போலையெல்லாம் போய் கமெண்டில் போய் பார்த்துருக்கேன், ரொம்ப ரேட்டு சொல்கிறாங்க அப்படியெல்லாம் சொல்லியிருந்தாங்க. மற்ற கடைங்களில் நம்ம போய் பார்த்துருப்போம், அதே ரேட்டு தான் எனக்கு தோணுச்சு. இந்த அடுத்தது வந்து இந்த பூனை சாரீங்கெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த பூனை சாரீ ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த சாரீ வந்து நிறைய பேர் கட்டி நான் பார்த்துருக்கேன். இந்த சாரீ ஆன்லைனில் வாங்கலான்னு ஆசை தான். ஆனால் எனக்கு குவாலிட்டி எப்படி வருமோ அப்படின்ற பயம் எனக்கு எப்பயுமே இருக்கும். நான் அதனால் ஆன்லைனில் வாங்க மாட்டேன். இன்றைக்கி இந்த சான்ஸை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ போய் பார்த்தது. குவாலிட்டி நல்லாவே இருந்துச்சு. அந்த துணி நான் இப்போ கையில் வச்சுருந்த துணி வந்து நல்லா இருந்துச்சு. டாப்ஸு எடுக்கலான்னு பார்த்தா டாப்ஸ் வந்து எனக்கு ஒன்றுமே அமையலை. ஷா ஷார்ட்டாக இருந்துச்சு டாப்ஸு ஃபுல்லாமே.
டிசைன் நல்லா தான் இருந்துச்சு. ஆலியா கட்லாம் நிறையாவே வச்சுருந்தாங்க. இந்த சைடு ரோஸ் கலரில் இருக்கிறது வந்து பாப்கார்ன் கா துணி. நிறையா கலெக்ஷன்ஸ் போட்டிருந்தாங்க. நீங்களும் மதுரை சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா போய் கண்டிப்பாக பார்க்கலாம். அப்படியே ஒவ்வொரு துணிங்களாக பார்த்துட்டு வந்தாச்சு. இந்த சுடிதார் செக்ஷனில் உங்களுக்கு எந்த டாப் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். சுடிதார் செக்ஷனேவும் கம்மியாக தான் இருந்துச்சு. சாரியை விட சுடிதார்ஸ் வந்து கம்மி தான். ஆனால் நல்லா தான் இருந்துச்சு, எல்லாமே நல்லா இருந்தது. இது எல்லாத்தையும் விட எனக்கு இன்னொரு செக்ஷன் பிடிச்சிருந்துச்சி. இதை அதுக்கு அடுத்து பார்க்கலாம். டாப்லாமே பிடிச்சிருந்துச்சி. எனக்கு அந்த துணி பர்சனலாக ஒத்து வராது அப்படின்னு தோணுச்சு. து கிளாத் வந்து இந்த மாதிரி கிளாத் நான் போட போட்டதில்லை. அதனால் எனக்கு கிளாத்து செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு நான் சுடிதார் சைடு போ எடுக்கலை. ஆனால் சுடிதார் எல்லாமே நல்லா தான் இருந்தது, டாப் எல்லாமே. இந்த சாரீ வந்து நான் ஸ்டார்டிங்கில் கல்யாணம் ஆன புதுசில் வச்சுருந்தேன். அதனால் இந்த சாரீ பற்றி உன்னோடது மணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என் வீட்டுக்காரர் எடுத்து கொடுத்ததுனால அதை வச்சு எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. அது வந்து இது வந்து காட்டன். அடுத்து இந்த சில்க் சாரியா, இது என்னங்க சொல்லுவாங்க, இந்த சாரீ வச்சுருந்தாங்க. இது ட்ரெண்டாக போய்கிட்டு இருந்துச்சுல இப்போ கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி, அந்த சாரியெல்லாம் வச்சுருந்தாங்க. இது எழுநூற்றம்பது ரூபாயிலேருந்தே போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது. இந்த சாரீ எல்லாமே நல்லா இருந்துச்சு. அப்புறம் நைட்டி தான் நான் சொல்லணும். நைட்டி ரொம்பவே ஒர்த்துன்னு சொல்லலாம். இந்த நைட்டி எல்லாமே இரநூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிருந்துச்சு. இப்போ நான் வச்சுருக்கிற அந்த பிரிண்டட் நைட்டி எல்லாமே இது என்ன சொல்கிறது, எம்ப்ராய்டிங் நைட்டி. எம்ப்ராய்டிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு. இந்த ப்ரைஸுக்கு இந்த நைட்டி ரொம்பவே ஒர்த்து தான், இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு. நான் இதுக்கு முன்னாடி பார்த்தது எல்லாமே முந்நூற்றம்பது ரூபாய்க்கு மேலே தான் நைட்டியே பார்த்துருக்கேன். இவங்க ரொம்பவே கம்மியான ப்ரைஸில் போட்டிருந்தாங்க. இந்த நைட்டி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டோம். இரநூத்தி தொண்ணூறுரூவான்னு நினைக்கிறேன். இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயோ என்னமோ போட்டிருந்தாங்க. நல்லா இருந்துச்சு. இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாயில ஆரம்பித்து முந்நூறுரூவா அப் அவ்வளோதான் இருந்துச்சு நான் பார்த்தது வரைக்கும் நைட்டி எல்லாமே. கலர்ஸுமே நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக வச்சுருந்தாங்க.
இந்த நைட்டியே எடுத்துக்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அப்புறம் அந்த க்ரீன் கலர் ஒன்று, இதுக்கு முன்னாடி காமிச்சேன்ல அந்த க்ரீன் ஒன்று. நைட்டிஸ் பொறுத்தளவுக்கு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சுங்க. டிசைன் ஆகட்டும் எல்லாமே இதுவுமே எடுத்தோம், நல்லா இருந்துச்சு. கிளாத்துமே பரவாயில்ல, கிளாத்து நல்லா இருந்தது. நைட்டி எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. இந்த ரேட்டுக்கு நான் வேறு எங்கேயுமே பார்க்கல, அதனால் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. கண்டிப்பாக நம்பி வரலாம், நல்லாயிருக்கு, எல்லாமே நல்லாயிருக்கு. இந்த மஹாலில் தான் எக்ஸ்போ போய்கிட்டு இருக்கு. பதினொன்று பன்னெண்டு பதிமூணு மூணு நாளுமே இருக்குது. நீங்கள் சரௌண்டிங்கில், மதுரை சரௌண்டிங்கில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம். பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வீடியோ பிடிச்சா நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் தொடர்ந்து. நீங்கள் எந்த ஊர்லேருந்து இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்றதையும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இந்த ஆடிட்டோரியத்தில் தான் நடக்குது, மடிஷியா ஆடிட்டோரியம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து இவ்வளோ தூரம் பார்த்ததுக்கு ரொம்பவுமே thanks. இந்த வீடியோ இதோட முடிஞ்சிடல, வாங்க இதோட கண்டினியூ பண்ணலாம், விலாகாக கண்டினியூ பண்ணலாம். வரும்போது மண்பானைங்கள்லாம் வச்சு விற்றுக்கிட்டு இருந்தாங்க, ரொம்பவுமே நல்லா இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா வர வழியில் ஒரு ஜிகர்தண்டா போட்டு, மதுரை சைடு வந்தாலே ஜிகர்தண்டா தான், ஜிகர்தண்டா குடிச்சிட்டு வர வழியில் அப்படியே தண்ணி பழம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி பழம் வாங்கிக்கிட்டு இருந்தோம். ரொம்ப நாள் ஆச்சு, சீசன் ஆரம்பித்ததுலேருந்தே இந்த தடவை இன்னும் தண்ணி பழமே வாங்கவே இல்லை. அதனால் இந்த அன்னைக்கு போகிற வழியில் தண்ணி பழம் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கலாம். நம்மளுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணிடுங்க. பாய்.